என்ன விழாவாடா இது? எங்கே பார்த்தாலும் இந்த கல்யாணோட லைட்டில் தொங்க போட்டு கண்ணுகளையும் குத்து கலட்ட மாட்டாங்க. சிக், எந்த லைட் எங்கே எரியுதுன்னு தெரியாமல் சிறா கிடக்கு.
என்ன முருகேச ஐயா, என்ன பொருள் தொண்டு வாரியல்?
பொர்றா வாரன் இருக்கிற தலையடிக்கு நீ வர கதை பம்பு ஒரு நிப்பாட்டி போட்டு வாரன் பொரு வாரம் நில்லு.
சரி சரி வாங்க, உள்ளுக்கு வாங்க, வந்து கதைப்போம் கொஞ்சம் பெம்பல. என்ன முருகேசன் உருட்டி கொண்டு வாரியல்? பெட்ரோல் இல்லையே. பெட்ரோல் விற்கிற விலைக்கு 50 ரூபாய்க்கு பெட்ரோல் அடிச்சா இப்படித்தான் பெட்ரோல் கண்ட இடத்துல எல்லாம் முடிஞ்சிடும்.
வார வழியில போலீஸ்காரன் காதை திறந்து விட்டான். அதான் அங்கே இருந்து நடந்து வந்துட்டு இருக்கேன்.
போருங்க, எதுக்கு போலீஸ் காத்து திறந்து விட்டவன்?
நடு ரோட்ல லைட்டை போட்டு வச்சுக்கிறாங்க. இந்த மத்தியான வெயிலுக்குல்ல எல்லாரும் அதை அண்ணாந்து பார்த்துட்டு இருக்காங்க. நான் மோட்டர் சைக்கிளில் ரோட்டை பார்த்து வந்துட்டு இருக்கேன். நிப்பாட்டி காதை திறந்து விட்டாங்க.
எந்த லைட்டை சொல்றீர்கள்?
அதான் உனக்கு தெரியாதா? இப்போ எனக்கு கொஞ்சம் காலமான அந்த நடு ரோட்ல சந்தியில் நாலு பக்கம் லைட் போட்டு வச்சுறாங்க. நீ உங்க வெளியில போனா தானே இங்க யாழ்ப்பாணம் உந்த சந்தி சந்தியா போட்டு வச்சுக்கிறாங்க. அந்த லைட்டுகளே குழந்தை பிள்ளை மாதிரி ஆன்னு பார்த்துட்டு இருக்குது. எங்க எங்க இருக்குது அவ்வளோ வேண்டவா?
அந்த சிவப்பு மஞ்சள் பச்சை லைட் அதுதானே?
சிவப்பு பச்சை மஞ்சள் இந்த மூன்று கலர் தான் எரியுது. அதான் நான் வந்து பார்க்குது.
அதென்ன வடிவுக்கு போட்ட லைட் இல்ல, அது வீதி சமிக்கைகள்.
வீதி சமிச்சையோ இல்லை சமிச்சையோ வாய்க்கிலேயும் வேற அதில் வச்சுக்கிறீங்க. எனக்குன்னா உண்டே விளங்கையில்.
அந்த லைட்டுகளை பார்த்து தான் வாகனம் ஓடணும். அதுக்காக தான் அந்த லைட்டை பூட்டி வச்சுக்கிறாங்க.
முதல் என்ன தெரியாது. அதை என்ன கோதாரின்னு நீயே சொல்லு. எனக்கு பேக்கிலே நுழையுது இல்லை.
என்னண்டா ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் வாகனங்களை ஓடணும்.
பச்சை கலர் எரிஞ்சா என்ன?
பச்சை கலர் லைட் பத்துன்னு சொன்னா நாங்கள் அப்படியே வாகனத்தில் போய் கொண்டு இருந்தா நேரே அப்படியே போகலாம், நிற்க தேவையில்லை.
அப்போ மஞ்சள் என்ன பறக்கிறத?
என்னண்டா எங்களோட நாட்டில் வந்து மஞ்சள் லைட்டுக்கு ஸ்பெஷலான ஒரு அர்த்தம் இருக்குது. என்னண்டா மஞ்சள் எரிஞ்சா நாங்கள் என்ன வேகத்தில் வாரமோ டக்குண்டு ஆக்சிலேட்டரை மிதிச்சு கொண்டு பறக்கும்.
அப்போ சிவப்பு என்ன குந்துறத?
அதை போல சிவப்புக்கும் ஒரு விசேடமான விதி இருக்கு எங்கிற நாட்டுல. என்னண்டா சிவப்பு லைட் எரிஞ்சா வாகனத்தை நிப்பாட்டிடணும். நிப்பாட்டிட்டு நாலு பக்கமும் வடிவா திரும்பி திரும்பி பார்க்கணும். போலீஸ்காரன் நிக்கிறான உண்டு. போலீஸ்காரன் இல்லாட்டி அப்படியே வேகமா போயிடலாம். இதுதான் எங்களோட வீதி சமிக்கைகள். சிம்பிள்.
ஆளை பேர் மஞ்சள் சிவப்பு பச்சை கூடாங்களா?
நில் கவனி செல். வீதி விதிகளை மதிப்பதனூடாக விபத்துகளில் இருந்து எங்களை நாங்களே பாதுகாத்துக் கொள்வோம்.